தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பொன்முடி அவர்களோட வழக்கு ஆஹ் நம்மளால சொல்லக்கூட முடியாது அவர் என்ன பேசினார்னு.
ம்
அப்படி இந்து மதத்தை கொச்சையா பேசின அந்த வழக்குல வந்து நேற்று நீதிபதிகள் வந்து பயங்கரமான ஒரு தீர்ப்பு கொடுத்ததா சொல்றாங்க. என்ன மாதிரியான கேள்விகள் பொன்முடி அவர்கள் வழக்குல கேட்கப்பட்டது, காவல்துறையும் கேள்விகள் கேட்கப்பட்டதா சொல்லப்படுது.
முதல்ல ஏங்க அப்படி கஷ்டப்படுறீங்க? ஏன் பொன்முடி என்ன தப்பா பேசிட்டாரா? அவர் ஈவே ராமசாமி எப்படி பேசினாரோ, எப்படி அண்ணாதுரை பேசினாரோ, எப்படி கருணாநிதி பேசினாரோ, எப்படி ஒரு முஸ்லீம் க கல்யாணத்துல போய் கர ஸ்டாலின் பேசினாரோ அப்படிதான் அவரும் பேசினார். அதெல்லாம் அன்னைக்கு வைர இந்த மாதிரி சோசியல் மீடியா இல்லாதனால அவங்க தப்பிச்சாங்க. இவர் பேசின வீடியோ வெளில வந்துருச்சு. அவர் பேசினது தப்பா ரைட்டான்னு நீதிபதி சொன்னார்னு சொல்றீங்க. வேணாங்க. கிச்சன் கேபினட் அம்மா வருத்தப்பட்டு கனிமொழிகிட்ட சொல்லி ட்வீட்டு போட்டு கட்சி பதவியில இருந்து தூக்குனீங்கல்ல. அவரை கட்சி பதவியில வச்சிருந்தா அசிங்கம்னு சொல்லி ஃபீல் பண்ற அளவுக்கு அசிங்கமா பேசினாரு. ஆனா போலீஸ் என்ன கொடுக்குது? நாங்கள் விசாரித்தோம், அவர் எதுவும் தவறாக பேசவில்லைன்னு அறிக்கை கொடுக்குறாங்க.
இல்ல நூறு கேஸ உடனே விசாரிக்க முடியுமா?
ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு நூறு கேஸ்ல எத்தனை கொடுங்க. பேசினது தப்பா ரைட்டா? திராவிட தன்மையோடு கீழ்த்தரமாக பொதுமக்கள் முன்ன ஒருத்தன் பேசினான்னா என்ன ஆகும்? துர்காமையார் வருத்தப்பட்டு கனிமொழிட்டு சொல்ல ட்வீட்டு போட கட்சி பதவியில இருந்து நீக்கினாங்க. இதுதானே செய்தி வந்தது. ஏன்னா கட்சி பதவியில அவங்க காசு. அமைச்சர்னா அவருக்கு மாசம் நாலு லட்ச ரூபா சம்பளம், நாலு காரு, இருபது பிஏ அது இருக்கலாம். ஏன்னா ஊரான் துட்டு நம்ம போடுற பிச்சை. சரிங்க, அதையெல்லாம் தாண்டி இவர் ஏன் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி முன்னால இருந்த நீதிபதி சொன்னார். போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விசாரிச்சோம், ஒன்னும் தண்டனை பண்ணல. எவரோ போட்ட ஒரு ஃபேஸ்புக் போஸ்டர் ரீஷேர் பண்ணதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏழு வருஷமா எஸ் வி சேகரை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன், ஹெச் ராஜாவை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவு ஆபாசமா பேசினது. இப்ப நான் உங்க வீட்டு பொம்பளைங்கிட்ட அந்த கேள்வியை கேட்டா எப்படி இருக்கும்? உங்க மனைவியோ உங்க பொண்ணை யார் ஒரு ஒரு பெண் முன்னாடி அந்த வார்த்தையை நீ கேட்க முடியுமா? நீங்க சைவமா வைணவமான்னு இவ்வளவு கீழ்த்தரமாக பேசினி அதுல தப்பே இல்லைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா இது இது முதல் விஷயம் இல்லைங்க. திரு உதயநிதி அவர்கள் பேசினப்ப அந்த மாநாட்டுக்கு பேர் வச்சதே என்னது? சனாதன ஒழிப்பு மாநாடு.
ஒழிப்பு மாநாடு.
ஆனா முரசொலியில எழுதுறப்ப என்ன பண்றாங்க? தளபதி வந்து இது சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டார்னு எழுதுறாங்க. அந்த பேருக்கு அனுமதி கொடுத்த போலீஸ் பயப்படல, நிகழ்ச்சியை நடத்தின பிற்போக்கு எழுத்தாளர் சங்கம் பயப்படல. ஆனா முரசொலி எடிட்டருக்கு பயம் வந்து மாத்தி எழுதுறாரு.
ஏன் என்ன பயம்?
அப்புறம் எதுக்கு முரச சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு எழுதுனீங்க? அவர் அங்க என்ன பேசினாரு? நீங்க ரொம்ப கரெக்டா பேர் வச்சிருக்கீங்க, சனாதனத்தை எதிர்க்க கூடாது, ஒழிக்கணும், டெங்கு போல மலே. சனாதனம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? சனாதனம்னா நிலையானது, நிலை இல்லாதது எது? திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் பிறந்து சாவறதுக்கு பேர் நிலை இல்லாதது. இறைவன் திருவடியை பற்றி கொண்டு இருக்கிறது நிலையானது. அந்த தன்மைக்கு போற வழி சனாதன தர்மம்.
உனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாதுன்னா எல்லாத்தையுமா திட்டணும். அதுக்கு பேர் என்ன சொன்னது? என் மனைவி கிறித்துவச்சி, நான் கிறித்துவன்னா நீங்கெல்லாம் பயப்படு, நீ கிறித்துவன்னு எனக்கு தெரியும், உங்க மனைவியுடைய தாத்தா வந்து சிஎஸ்ஐ பிஷப் ஞானமுத்துங்கிறது எனக்கு தெரியும். நல்ல வேளை நீ சொன்ன, நான் சொன்னேன்னா உடனே மதவாதின்னு என்ன சொல்லுவாங்க?
நாலு மணிக்கு அரெஸ்டும் பண்ணுவாங்க.
இல்லை சார், நான் இந்த ஆட்சி அதெல்லாம் பண்ணாதுன்னு நம்பிக்கை இருக்கு. நம்ம பேசுறது முழுக்க தரவுகளோடு அத்தனைக்கும் வீடியோ ஆதாரத்தோட நம்ம கிட்ட இருக்கு. நம்ம எதுவும் தப்பா பேசல. அவர் என்ன சொன்னார்? நான் கிறிஸ்தவன் என்று அறிந்து கொண்டால் சங்கிகள் வயிற்றெறிவார்கள்னு சொன்னாரா?
ஏன் அவர் மேல இந்த மாதிரி கேஸ் போடல? இப்ப இதே கேள்வி வந்து கோர்ட் வந்து
சாரிங்க, அதான் பிரச்சனையே. பொன்முடி பேர்ல இப்ப போட்டாங்கன்னா ஏன் உதயநிதி பேர்ல போடல? அதுக்கப்புறம் பேசுனா மனோ தங்கராஜ் பேர் போடல, நேத்திக்கு சத்யராஜ் பேசுனதுக்கு போடல, இப்படி ஒண்ணு ஒண்ணும் வருது சார்.
ஏவாவேல் அவர்கள் பேசியிருக்காரு. இப்ப
அதான் சார் பேசுறதுக்கு இவங்களை அதான் சொல்றேனே, திராவிட தன்மையோடு பேசுவது, திராவிட செயல், திராவிட பண்ணையாரியம். அதாவது திராவிடம்னா என்னன்னு சொல்லி தேவநேய பாவாணர் சொல்லியிருக்கார். பணக்கார ஜமீன்தார்களும் இது ஆதிக்க ஜாதி சக்தியும் சேர்ந்து கொண்டு தான் ஈவேரா என்ன சொன்னார்? என் நம்முடைய எதிரிகள் யார் என்று சொன்னால் நம்மில் மேல் ஜாதியான பார்ப்பனர்கள், நம்மில் கீழ் ஜாதியான எஸ்சி மக்கள் மற்றும் முஸ்லிம்கள், கிறிஸ்டியன்கள். அவர் எழுதின விடுதலை பத்திரிகை இருக்கா இல்லையா? இன்னைக்கு அந்த பேப்பர் இருக்குது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் இவங்களுடைய ஒரே நோக்கம், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது பணம், சொத்து, அதை எப்படி சேர்க்கலாம், அது எந்த மதம் எந்த இதா இருந்தாலும் எடுத்து தன் பேர்ல மாத்திக்கிறதுங்கிற வேலையை தான் திராவிடம்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த கேஸ்ல முன்ன முன்னால செஞ்ச நீதிபதி பேசினா கூட அவருடைய மதத்தை வச்சு ஜாதியை வச்சு இழுக்கலாம், தீர்ப்பை வச்சுக்கிட்டு. ஆனா இப்ப இவர் பேசியிருப்பவர் அந்த ஜாதியை சேர்ந்தவரும் இல்லை சார். ஒரு அறிவுள்ள எந்த தமிழனும் பொன்முடி பேசினதை ஏத்துக்க முடியாது. இப்ப பொன்முடி பேசினது தப்பா இல்லைன்னா உடனே விசிக ரவிக்குமார் சொல்றார், நாங்க நான் காலேஜ் படிக்கிறப்ப தான் அவர் வந்து பிஹெச்டி பண்ணார் பச்சையப்பாஸ்ல, வாரா வாரம் இந்த மாதிரி நாங்க மீட்டிங் போட்டு பேசுவோம், இது அங்க பேசல, இவர் புதுசா சேர்த்திருக்க. அப்ப காலேஜ் உள்ளுக்குள்ள இந்த மாதிரி வேஷ தமிழ் தமிழர் மைய இல்லை எதிர்க்கிறது தான் வேலையை. அதுக்கு தான் நீங்க வந்து க கட்சி இதெல்லாம் நடத்துறீங்களா? என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, சனாதனத்தை ஒழிப்பதுதான் எங்க லட்சியம்னு விசிகா சொல்லிட்டு தானே இருக்காங்க இன்ன வரையும்.
இல்ல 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 அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டாங்க. இந்த வருஷம் மாநாடு போடுறப்ப பேரை மாத்திட்டாங்க. சனநாயகத்தை காப்போம். அது சனம்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஜனநாயக, அதாவது அவங்க கட்சி போஸ்டர்ல சூன்னு எழுதுவாங்க, சூளைன்னு எழுதுவாங்க. ஆனா கீழே பார்த்தா ச ஷாநவாஸ்ன்னு எழுதுவாங்க. எங்க அங்க அங்க சா போடணும்னு வராதா? சவகர் இல்லைன்னு ஏன் ஜ அதுல ஜா போடலாமா? தமிழை வந்து தமிழ் பேரை இந்த பேரை அழிக்கிறதுக்கு தமிழ் வேணும். தமிழர்கள் பேர் எழுதுறப்ப தமிழ் அழிக்கணும். ஆனா இந்த மற்ற ஜாதிக்கார் பேர் எழுதணும்னா மாத்துவீங்க. இது என்ன விஷயம் உங்களுக்கு சார்? அந்த கட்சி விசிகாவை நீங்க கேட்டீங்கன்னா அந்த கட்சியில மொத்தம் ஆறு பேருக்கு சீட்டு கொடுத்தாங்க. இப்ப அது டபுள் டிஜிட் ஆக்கணும்னு தான் தினம் தினம் ஒரு டிராமா. இப்படி ஒரு ஒரு நாளைக்கு இந்த பக்கம் இது பண்ணுவாங்க, குதிப்பாங்க, இன்னொரு நாள் இந்த பக்கம் குதிப்பாங்க. அந்த ஆறு சீட்ல நான் ரெண்டு சீட்டு பொது சீட்டு, ஆளூர் ஷானவாசும் திருப்போரூர் பாலாஜியும், மீதி நாலு சீட்டும் எஸ்சி சீட்டு. நின்ன நாலு பேரும் தமிழர்கள் இல்லை, அந்நிய மதத்திற்கு மாறிய கிரிப்டோக்கள். அவங்களுடைய தேர்தல் இது பிரமாணத்தை நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். திரு தடா பெரியசாமி நாலு பேர் வீட்டுக்கும் போயிருக்கேன், அவர்கள் பிராக்டிசிங் கிறிஸ்டியன்னு சொல்லி வீடியோ கொடுத்த வீடியோ வேணாலும் நான் உங்களுக்கு தரேன். அதனால சார் இவர்கள் நீங்க என்ன மதம் வேணா ஃபாலோ பண்ணலாம் சார், அது உங்க உரிமை. அதை நான்
இல்ல இப்ப இந்த பொன்முடி அவர்கள் வழக்குக்கு வருவோம். என்ன கேள்வி கேட்டிருக்கு?
சார் அதான் சொல்றேன். அதாவது அவர் பேசியது தவறு, கேஸ் போடுங்கன்னா எஃப்ஐஆர் போடல. அப்புறம் யாரோ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சோம், அவரு பேசினதுல தப்பு இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு போலீஸ் சொல்லுது. உடனே சிபிஐக்கு மாத்தட்டா, அது என்ன மைக் கிடைச்சா இவங்க என்ன வேணா பேசுறதுக்கு மன்னர் பரம்பரையான்னு கே சார் இது மன்னர் பரம்பரை தானே சார். இன்ப நிதி வந்தாலும் அவருக்கு கீழே ஆட்சி அமைப்போம்னு சொல்லி எண்பத்தி நாலு வயசு துரைமுருகன் பேசினாரா இல்லையா? சோ இது மேல ஒரு மன்னர், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு குறுநில மன்னர். இவங்கெல்லாம் பைபிள் படி உங்களுக்கு யூதா ஜாதியில பிறந்தா தான் மன்னரா முடியும். ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு யூதா ஜாதி. இந்திய தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிறதுக்கு இது யூதா ஜாதி நிதி பரம்பரை. அவங்க தமிழ்லையும் பேர் வைக்க மாட்டாங்க. உதய நிதி, உதய நிதி ரெண்டுமே சமஸ்கிருத வார்த்தை. உதய சூரியன் ரெண்டு த சமஸ்கிருத வார்த்தை. ஸ்டாலின் எந்த மொழின்னே எனக்கு தெரியாது, சரியா? அதனால இவங்களுக்கு தமிழும் தேவை. நேற்றுக்கு பேசியிருக்கார் நம்ம கல்வி அமைச்சர், தமிழ் நம்மளுக்கு இது அடையாளம், இது வந்து வசதி வாய்ப்பா.
அடையாளம் ஆங்கிலம் வந்து நம்மளுக்கு இது வாய்ப்பு.
அப்ப தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு இவங்களே சொல்றாங்க, சரியா? தமிழை உற்பத்தி மொழியாக்குறது தான் தமிழ் மேல பற்றுள்ளவன் செய்யணும். தாய்மொழி கல்வி தான் தேவைன்னு புதிய மோடி அரசின் புதிய கல்விக் கொள்கை செய்யுது. இவங்க அறுபத்தெட்டு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பிரைவேட் ஸ்கூல் நடத்தி இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் பிஸ்னஸ்ங்கிறது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு போகுது. அதுல நாற்பது சதவிகிதம் திமுகவினரும் இருபத்தஞ்சு சதவீதம் அதிமுகவினரும் நடத்திட்டு இருக்காங்க.
இந்த வழக்கு இப்ப நீங்க கோர்ட் வந்து இல்ல இது வந்து திமுகக்கு எவ்வளவு பின்னடைவு வரும், இதனால வர நாட்கள்ல இந்த மாதிரி ஹிந்து விரோத பேச்சுகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
இந்த வழக்கு இப் சார் இது பிரச்சனை என்னன்னா, நமக்கு இது ஒரு பாடகர் இருக்கா, ஒரு க பாடலாசிரியர் தெரியுமா உங்களுக்கு, ரொம்ப ஃபேமஸானவர் வைரமுத்துன்னு சொல்லிட்டு அவர் ஆண்டாள் தாயாரை பத்தி பேசினாரா?
வைரமுத்துவா?
அந்த வழக்குல என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவீங்கள்னு ஹைகோர்ட்டுக்கு போனார். போனப்ப தமிழ் தமிழர் சார்பாக போன நீ இது வழக்கறிஞர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குங்க. ஈவேரா வீரபத்ரன் செட்டியார் வர்சஸ் வீரபத்ர ஈவே வீரபத்ரன் செட்டியார் வர்சஸ் ஈவே ராமசாமியாருங்கிற அந்த வழக்குல நான் பிள்ளையார் சிலையை உடைச்சேன் உடைக்கிறேன்னு மீட்டிங் போட்டுவிட்டு கோர்ட்ல போய் ஐயோ நான் பிள்ளையார்லாம் உடைக்கலீங்க, கடையில வித்த மண்பொம்மையை உடைச்சேன்னு டெமில் அடிச்சார் அவர். அதையெல்லாம் கீழ்கோர்ட்டுகள் ஏற்றுக்கொண்டன. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, ஒருவன் நான் பைபிளை எரிக்கிறேன், குரானை எரிக்கிறேன், குருகிரந்த் சாஹிப் எரிக்கிறேன்னு சொல்லிட்டு எரிச்சால் அது மத நிந்தனையாகத்தான் பார்க்கப்படும். அதை விட்டுட்டு ரோட்ல கடையில வித்த புத்தகத்தை எரிச்சேன்னு யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அது போல இவர் பிள்ளையார் சிலையை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு கடையில வாங்கின பொம்மைன்னு சொல்லி ஏற்றுக்கொண்ட கீழ் நீதிமன்ற தீர்ப்புகள் கூட தவறான முறையில் வழிகாட்டப்பட்டுள்ளது. ஏன்னா தமிழ்நாடு வழக்கறிஞர் அப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வருஷம் தான் அவர் எண்பது வயசுல வேறொரு வழக்குல ஆறு மாசம் ஜெயிலில் தீர்ப்பு வாங்கினதுனால அவருடைய வயதின் காரணமாக தண்டனை கொடுக்காம இதை திருப்பி தொடர்ந்தால் அவர் மீது வழக்கு தொடரலாம்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்பை சுட்டிக்காட்ட வைரமுத்துவின் மீது அவர் பேசியது தவறு, வழக்கை தொடரலாம்னு சொல்லியிருக்கு. அது ரெண்டு நாள் நடந்தா கீழ் நீதிமன்றத்தில் தண்டனை வந்திருக்கும். போன ஆட்சி ஒரு வருஷம், இந்த ஆட்சி நாலரை வருஷம், அஞ்சரை வருஷமா அந்த தண்டனை வாங்கி தரல. இந்த ஆட்சி வந்து நாலு மாசத்துல சட்டவிரோதமா என்ன சர்ச்சு கட்ட விடல. ஏன்னா இதுல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மத நிறுவனத்துக்கும் இன்னொரு மத நிறுவனத்துக்கும் நடுவுல இந்த முந்நூறு மீட்டர்ல கேப் இருக்கணும். அதை மீறி வீடுகள் எல்லாம் சர்ச்சா மாத்திர வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதை இந்து முன்னணி கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏத்துக்கல, நாங்க போட்ட பிச்சையில வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு பாலியல் குற்றவாளி என நீ வழக்கு நடத்தும் ஒருவர் மீட்டிங் நடத்த அதுல போய் ஜார்ஜ் பொன்னையாங்கிற பாதிரி கலந்து கொண்டு பேசினது எவ்வளவு ஆபாசம்னு தெரியும். ஏழு பிரிவில் அவர் பேர்ல போட்ட வழக்குல அஞ்சு பிரிவை குவாஷ் செஞ்சு ரெண்டு பிரிவில் அவர் பேசியது முழுவதும் தவறுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்ப உச்ச நீ உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சுன்னா கீழ் நீதிமன்றத்துக்கு போனா ரெண்டே நாள்ல முடிஞ்சு தண்டனை வாங்கி தரணும். மூணு வருஷமா தண்டனை வாங்கி தரல. நீங்க இந்த மதத்தை பத்தி பேசினா வழக்கு போடு. நேத்தையே ஏன் அவ்வளவு தூரம் போயிட்டீங்க? மதுரையில முருகன் மாநாடு நடந்ததா?
ஆமா,
பத்து லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்களா? அங்க பவன் கல்யாண் வந்தாரா? அண்ணாமலை சார் பேசினாரா? அதுக்கப்புறம் நம்ம நயினார் நாகன் பேசினா, இவங்க பேர்ல போட்ட வழக்கு போடுங்க, அவங்களுக்கு பத்தோட பதினொன்னு.
நைனா என்ன
ஆனால் ஒரு ஆதீனம் கலந்துக்கிட்டா அவர் பேர்ல வழக்கு போடுறீங்க. தமிழர்கள் தமிழராக வாழுங்கள்னு பேசினா மதவா மதவாதமா சொல்லுங்க?
இவங்க வந்து ஆதினகம் எல்லாம் வழக்கா?
இது சிரவை ஆதீனம் ஒருத்தர் தான் கலந்துக்கிட்டார், அவர் பேர்ல வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ அதே ஜார்ஜ் பொன்னையா வழக்குல அவர் குற்றம் செய்தார்னு இன்டைரக்டா சொல்லியாச்சு. கீழ் நீதிமன்றத்துல ஒரு நாள் நடந்தாலே முடிஞ்சு போயிடும். ஏன்னா மேல் நீதிபதி சொன்னது உயர் நீதிமன்றம் தப்புன்னு சொன்னதை இவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ வழக்கையே நடத்தாம இருக்க. அவர் வைரமுத்து பேர்ல வழக்கு நடத்தல, இவர் பேர்ல நடத்தல. அமித்ஷாவையும் மோடியும் ஜோலியை முடிச்சிருன்னு பேசின ஆளுக்கு இறந்து போக விட்டாங்க, தண்டனை வாங்கி தரல. ஸோ இந்த ஆட்சி திமுக ஆட்சி என்பது சார், தப்பு பண்ணா பாதிக்கப்பட்டவர் யார், தப்பு செஞ்சவங்க யார், அவங்க ஜாதி யாரு? திமுக காரன் தப்பு பண்ணா எஃப்ஐஆர் லீக் பண்ணி விட்டுருவோம். அது அண்ணா பல்கலைக்கழகமா இருக்கட்டும், இசிஆர் காராக இருக்கட்டும், அண்ணா அரக்கோணத்தை தெரிஞ்ச தெய்வ செயலாக இருக்கட்டும், சாரி திராவிட செயலாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எஃப்ஐஆர் லீக் பண்ணிடுவோம் சார். அந்த அண்ணா பல்கலைக்கழக கேஸ்ல அந்த நைனா ஸ்டாலினுடைய மகன் சொல்றதா இல்ல அப்பாவுடைய அன்பு தம்பின்னு சொல்றதா, திமுக ஞானசேகரன் அந்த பெண்மணி அன்னைக்கு சாண்டா கிளாஸ் வர டிசம்பர் மாசத்துல இவன் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சான். ஆனா அடுத்த நாள் இவங்க லீக் பண்றாங்க எஃப்ஐஆர்ல. அந்த மாணவியுடைய பெயர், எந்த கிளாஸ்ல படிக்குது, அட்ரஸ், போன் நம்பர், அதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது. அந்த ஞானசேகரன் அன்னைக்கு பண்ணாங்கன்னா நீங்க அவங்க பேரோட அத்தனையும் போட்டிருக்கீங்க, அதை விட மோசமான செயல், அதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ஃபைன் தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த லீக் பண்ணதுக்கு பண்ண யார் காரணம்ங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. அந்த சார் யாருங்கிறதையே விட்டாங்க. இப்ப நம்ம கிருஷ்ணா அப்படின்னு ஒரு நடிகரை போட கைது பண்ணாங்களா, அந்த கேஸ்ல போதை போதைப் பொருள் கொக்கைன் பயன்படுத்தினதுல அதுல முதலில் ஒரு நடிகர் கை கைது செய்யப்பட்டார்.
போதை வழக்குல
அவர்கிட்ட என்ன சொன்னாங்க, அவருடைய ரத்த மாதிரியில் கொக்கைன் இருந்தது, அவர் வீட்டுல ஒரு கிராம் பிடிச்சேன்னாங்க.
ஓகே,
ஆனால் இந்த கிருஷ்ணாவுடைய உடம்பிலும் இல்லை, அவர் வீட்லயும் பிடிபடல. ஆனா டிலீட் பண்ண வாட்ஸ்அப் சேட்டை எடுத்து அவர் அதை ஒரு குழுல அவர் பரிமாறல இருந்திருக்காருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இன்னைக்கு ஜாமீன் வந்திருக்கு. ஆனால் அந்த இதுல தெளிவாக கால் ரெக்கார்ட் டீட்டெயில்ஸை எடுத்து பார்த்தா அன்னைக்கு சாயந்தரம் சம்பவத்தை முடித்து விட்டு வந்த ஞானசேகரன் நேரடியாக ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு பேசுறான். திருப்பி கால் வந்திருக்கு. அடுத்த நாள் கோட்டூர் சண்முகம் என்னும் உள்ளூர் திமுக பிரமுகர் அடுத்த நாலு நாள்ல பதிமூணு முறை அண்ணா பல்கலைக்கழகத்தின் இன்சார்ஜாக இருந்த ஒருவர்கிட்ட பேசியிருக்காங்கன்னா இந்த ரெக்கார்டெல்லாம் எடுக்கிறதுல என்னங்க பிரச்சனை? இது லீக் ஆயிடுச்சுன்ன உடனே அவரு பிளேன் மோட்ல போட்ட
அப்ப இதே மாதிரிதான் பொன்முடி அவர்களோட வழக்கும் வருங்கிறீங்களா? எந்த விசாரணையும் இல்லாம
அதாவது இல்ல, பொன்முடி ஏற்கனவே வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டிருக்கார். பட் நிப
இல்லைங்க, இன்னைக்கு கோர்ட் வந்து இவ்வளவு சராமரியான கேள்வி
எஃப்ஐஆர் போடணுங்க. எஃப்ஐஆர் போட்டு அபிஷியலாக மன்னிப்பு கேட்டா விட்டுருவாங்க. பட் இவர் மாத்திரம் மன்னிப்பு கேட்டா முடியாது இல்ல. உதயநிதி மன்னிப்பு கேட்கணும், இப்போ மனோ தங்கராஜ் மன்னிப்பு கேட்கணும். சார், மனோ தங்கராஜ் என்ன சார் கேஸு? பெங்களூர்ல கிரிக்கெட் மேட்ச்ல பதினோரு பேர் செத்து போனாங்க. அதை பத்தி கேள்வி கேட்டா இல்ல பாதுகாப்பு சரியாக செஞ்சிருக்கணும். ஏன்னா இங்க பாதுகாப்பு சரியா செஞ்சிருக்கணும்னா அடுத்து என்ன பிரச்சனை வரும்?
இங்க மெரினா நடந்தது வரும்,
மெரினா மாத்திரம் இல்லைங்க, ஈசிஆர்ல ஸ்டாலினுடைய கார் அரை மணி நேரத்துக்கு மேல மாட்டுச்சிங்க.
ஏஆர் ரஹ்மான்.
நான் நீங்களும் காரு ஐ மீன் அஞ்சு மணி நேரம் மாட்டினாங்க. நம்ம மக்கள் டூ வீலர்ல போனோம் மூணு மணி நேரம் மாட்டினா. ஸ்டாலின் காரே முப்பது நிமிடம் ஈசிஆர்ல மாட்டுச்சு சார். அந்த நிகழ்ச்சிக்கு ஜிஎஸ்டி வாங்கினாங்களான்னு தெரியாது. அந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கு ஜிஎஸ்டி உண்டு. இருபத்தஞ்சு கோடி இப்ப ப்ரோக்ராம்னா பதினெட்டு பர்சன்ட் போட்டீங்கன்னா அஞ்சு கோடி ஜிஎஸ்டி வாங்கிடணும். அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல நடத்துனாங்க. சரியா? இது அப்ப அதுல ஏதாவது முதல்ல யார் பேர்லயாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா? மெரினா நீங்க சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா இருந்த போது நடத்தின மீட்டிங்ல பத்து லட்சம் பேர் கலந்துகிட்டாங்க. அதை பீட் ஆகும்னு சொல்லி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சொல்லியிருக்கு. பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துகிட்டாங்க. நீங்க நடத்துனீங்க, என்ன பண்ணீங்க? உங்களுக்கு தனி விஐபி வழி வச்சுக்கிட்டு முதலமைச்சர் வந்தார், மேடம் வந்தாங்க, உதயநிதி வந்தார், அவர் வீட்டு மேடம் வந்தாங்க, இவங்க உட்கார்ந்து பார்த்து அமைச்சர்கள் வந்தாங்க, போலீஸ் கமிஷனரும் டிஜிபி அங்க உட்காந்துருக்காங்க. நீங்க வந்து செக்யூரிட்டி கொடுக்காம அந்த ரோட்ல டிராபிக் is black, அடையாறுல இருந்து இது ட்ரிப்ளிகேன் எந்த வழியிலையும் உள்ள வர முடியாது. நான் வண்டியை நிறுத்திட்டு நடந்து வந்திருக்காங்க. திரும்பி போறதுனா வெயில்ல அஞ்சு பேர் வந்து செத்தே போனாங்க. ஆம்புலன்ஸ் வர முடியாம நானூறு பேர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. நாங்க நானூறு பேர்ல ஒரு இரண்டு பேர் அங்க ஹாஸ்பிட்டல்ல போனாங்களான்னு தெரியாது, ஏதோ இழப்பீடு கொடுத்தேன்னாங்க. சார், யார் பேர்லயாவது ஒரு எஃப்ஐஆர் போட்டீங்களா? ஒரு கமிஷன் போட்டீங்களா? பெங்களூர்ல இன்னைக்கு கூட அந்த கேஸ்ல ஆர்சிபி மேல தப்புன்னு ஏதோ ஒரு சார்ஜ் ஷீட் வந்திருக்குன்னு வந்திருக்கு.
ஆமா,
ஆனால் சித்தராமையாவுடைய முதலமைச்சருடைய ஒரு பிஏ ஒன் ஆஃப் the செக்ரட்டரிஸை dismiss suspend பண்ணாங்க. ஸோ இங்க யார் பேர்லயும் ஆக்ஷன் கிடையாது. போலீஸ்க்கு ஸ்டாலின் கார் மாட்டினா கிடையாது, அஞ்சு தமிழன் செத்தா கிடையாது. பல்லாவரத்துல தண்ணி குடி தண்ணீர் கார்பரேஷன் தண்ணியை குடிச்சு மூணு பேர் செத்தாங்க. திருச்சி உறையூர்ல நடந்துச்சு. கேட்டா இல்ல இல்ல தண்ணீர்ல பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் என்ன பண்றாங்க, யாரும் பைப் லைன் குடிக்காதீங்கன்னு அப்புறம் லாரி வருது. சரி, நடக்கிறது ஆட்சியா? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப பொன்முடி வழக்குல பொன்முடி பேர்ல எஃப்ஐஆர் போட்டுட்டு வழக்க நடத்தணும். ஆனால் அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நாங்க பேசினது திராவிட பாணி பேச்செல்லாம் தவறு, நாங்கள் இதுவரை சர்ச்சு கொத்தடிமையாக இருந்தோம், இனிமேல் தமிழராக மாறுவோம்னு அவங்க கொடுத்தா தப்பிச்சுக்கலாம். ஆனா இவர் மாத்திரம் தப்பிச்சா பத்த முடியாது இல்ல, உதயநிதி அதை கொடுக்க வேண்டியிருக்கும். இவர் பேசியிருக்காரா? கனிமொழி பேசினாங்களா?
திருப்பதி
திருப்பதி செக்யூரிட்டி பத்தி பேசினாங்களா? எதுக்கு அப்ப ஸ்டாலினுக்கு செக்யூரிட்டி வைக்கிறீங்க?
அவருக்கு எதுக்கு அத்தனை பவுன்சரு? அவருக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு புது இன்பநிதி ஐயா புது கார் வாங்கி கொடுத்துருக்காரு, சரியா? ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. இப்போ ஒரு மன்னிப்புல முடியாதுங்கிறதுனால எஃப்ஐஆரே போடாம பண்ணலான்னு பாக்குறாங்க சார். இதெல்லாம் வந்து இனிமேல் இது மீடியா காலம். உங்க நீங்க பெண் நிறுவனம் கொடுக்குற விஷயத்தை மாத்திரம் பேசிட்டு மெயின் ஸ்ட்ரீம் பேசிட்டாங்கன்னா, அதனாலதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பேரு ஆர்எஸ்பி மீடியா இல்லை எட்டப்பன் மீடியான்னு பேர் வச்சிருக்காங்க. அதனால இது இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார். இவருடைய அந்த இதுல சிவகங்கையில போய் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாரு விஜய். விஜய் என்ற நடிகர் போனால் எவ்வளவு பிரபலமாயிருக்கணும். அவரே என்ன பண்ணிட்டாரு, நான் மதுரைக்கு வர்றேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போனார். இங்க போனா பர்மிஷன் கிடைக்காதுன்னு சைலண்டா போனார். ஆனா எந்த மீடியாவும் கவர் பண்ணல, எக்ஸப்டிங் அவங்க போஸ்ட். இந்த நாங்க நினைச்சா ஒரு விஷயத்தை அமுக்க முடியும்னு இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பண்ணின இந்திரா காந்தி அப்போ வந்து இருபது அம்ச திட்டம் இருபது அம்ச திட்டம்னு மீடியாவை வச்சு பண்ணாங்க. ராஜீவ் காந்தி இது அதுக்கு பேர் என்ன, கிராம இது பஞ்சாயத்து ராஜ் பஞ்சாயத்து ராஜ், இதெல்லாம் பண்ணி மீடியாவை கையில வச்சு யாரும் ஜெயிச்சதில்லை. எனவே மக்களுக்கு நல்லது பண்ணா தப்பிக்கலாம். இன்னும் எட்டு மாசம் இருக்கு. பொன்முடி மாத்திரம் இல்லை, உடனடியாக உதயநிதி பேர்லையும் மனோ தங்கராஜ் பேர்லையும் இப்ப சத்யராஜ் பேர்லையும் வழக்கு போடணும், வழ தண்டனை வாங்கி தரணும். இல்லைன்னா நிபந்தனையற்ற மன்னிப்பும் மீண்டும் பேச மாட்டேங்கணும். ஏன்னா ராகுல் காந்தி வழக்குல என்ன ஆச்சுன்னா, is a repeated அஃபண்டர்ங்கிறனாலதான் தண்டனை கிடைச்சது. இவங்கெல்லாம் repeated offenders, habitual offenders.
Habitual offender, habitual offenders.
அதனால நிச்சயமாக தண்டனை வாங்கி தரணும்.